Kandha Puranam Part 07 சூரனின் திக்விஜயம் மற்றும் முடிசூட்டு விழா அறிமுகம். பாரம்பரிய கதைகளில் ஒன்றான சூரபத்மனின் திக்விஜயம் அசுரர்களின் வெற்றி யாத்திரை. ஆனால் அந்த பயணத்தில் நடந்த சம்பவங்கள் உங்களை ஆச்சரியப்படுத்தும் வகையில் இருந்தது. சூரபத்மனுக்கு சிவபெருமான் அருளிய வலிமையோ அந்த வலிமையை தவறாக பயன்படுத்திய விதமோ இரண்டும் ஒன்றாகச் சேர்ந்தது. அடுத்த சில நொடிகளில் அந்த அசுரப்படை எப்படி உலகையே கைப்பற்ற முனைந்தது என்று கேட்கும் போது உங்கள் மனதில் ஒரு கேள்வி எழும். இவ்வளவு வலிமை இருந்தும் இவர்களின் முடிவு என்ன ஆனது? சூரனின் அதிசய விமானம். சிவபெருமான் அருளிய அந்த அதிசய இந்திர விமானம் சாதாரண ரதம் அல்ல, ஆயிரம் அல்ல, கோடி குதிரைகள் இழுக்கும் வல்லமை கொண்டது. அதன் ஒளி மட்டும்தான் 1 கோடி சூரியன்களின் பிரகாசத்தை தாண்டியதாக இருந்தது. பறக்கும் திறனும் அதற்குண்டு. அந்த விமானம் வானத்தில் பறக்கும் போது முழு பிரபஞ்சமும் ஒரு நொடிக்கு அதிர்ந்தது போல தோன்றியது. இதனை பார்த்த சிங்கமுகன் தனக்கு தனியாக பெரிய ரதத்தை அமைத்து வைத்திருந்தான். 10 லட்சம் யானைகள், 10 லட்சம் குதிரைகள், அத்துடன் அசுர பூதங்கள், இவையெல்லாம் அவன் ரதத்தை இழுத்துச் சென்றன. அதன் சத்தம் கேட்டவுடன் புவி நடுங்கியது. இப்படிப்பட்ட படைகளோடு சண்டை போட யாருக்கு முடியும் என்று யோசித்தால் உங்களுக்கும் பயமே வரும். இந்நேரம் தாரகாசுரன் இன்னொரு பறக்கும் விமானத்தில் ஏறினான். அதற்கு 10,000 குதிரைகள் கட்டப்பட்டிருந்தன. அசுரப்படையில் ஒவ்வொருவரும் தனித்தனி வாகனங்களில் கழுதை, ஒட்டகம், யானை, குதிரை என கணக்கில்லாமல் பறந்து சென்றனர். அவர்கள் பயணித்த தூரம் 3 கோடி யோஜனம், அதாவது சுமார் 40 கோடி கிலோமீட்டர். அப்படி ஒரு பிரம்மாண்ட படை புறப்படும் போது அந்த உலகமே குலுங்கியது. ஆனால் அசுரர்களின் முதல் நோக்கம் என்ன தெரியுமா? அவர்கள் முதலில் தேடியது செல்வம். ஏனெனில் செல்வம் இருந்தால்தான் படையை பராமரிக்க முடியும். பசியோடு இருக்கும் படை வீரர்கள் யுத்தத்தில் வெல்ல முடியாது. அதனால் தான் அவர்கள் சென்ற முதல் இடம் அழகாபுரி, செல்வத்தின் நகரம், குபேரனின் சிக்கல். அழகாபுரியை ஆட்சி செய்தவன் குபேரன், செல்வத்தின் கடவுளாக அறியப்பட்டவன். அசுரப்படை எல்லையை கடந்தவுடன் குபேரன் நடுங்கிப் போனான். ஏனெனில் சூரபத்மன் சிவபெருமானிடம் பெற்ற வரங்களை அவன் நன்றாகவே அறிந்திருந்தான். இந்த போரில் வெல்ல முடியாது என்று உணர்ந்த குபேரன் நேரடியாகச் சரணடைந்தான். பத்மாசுரனே, இனிமேல் நான் உங்களின் அடிமை. நீங்கள் கேட்கும் போதும் நான் பொன்னையும் ரத்தினத்தையும் செல்வத்தையும் கொணர்ந்து தருவேன். என் உயிரை காப்பாற்றுங்கள். ஆனால் சூரபத்மன் அவன் வார்த்தைகளை பொருட்படுத்தவே இல்லை. எல்லா செல்வத்தையும் பறித்து விடுங்கள் என்று உத்தரவிட்டான். அசுரர்கள் அழகாபுரியின் பொக்கிஷங்களை கொள்ளையடித்தார்கள். பொன்னும் மணியும் வைரமும் அடங்கிய அந்த செல்வத்தை கண்டு மக்கள் திகைத்தார்கள். குபேரன் கண்ணீர் மல்கப் பார்த்தான். ஆனால் எதுவும் செய்ய இயலவில்லை. இப்போது கேள்வி, அசுரர்களின் அடுத்த இலக்கு எது? ஈசானனின் லோகம்.
அழகாபுரியை அடக்கிய பின்பு சூரன் தனது படைகளை வடகிழக்கு திசை நோக்கி அனுப்பினான். அங்கு ஆட்சி செய்தவர் ஈசானன். அவரை பார்த்ததும் சூரனே பதறினான். இவனுக்கு 3 கண்கள் இருக்கின்றன. நமக்கு வரம் தந்த சிவபெருமானும் முக்கண்ணன். ஒருவேளை இவர்தான் அவர் அல்லவா? அவ்வாறு எண்ணிய சூரன் இந்த போரில் சிக்க வேண்டாம் என்று படைகளை நிறுத்திவிட்டான். அதனால் அந்த இடத்தில் யுத்தமே நடைபெறவில்லை. ஆனால் அடுத்ததாக அவர்கள் திரும்பிய திசை கிழக்கு திசை. அங்கு இருந்தது இந்திரலோகம், இந்திரனின் ஓட்டம், தேவர்களின் தலைமை மையமான அமராவதி நகரம். அசுரர்கள் கர்ஜனையுடன் அங்கு நுழைந்தனர். ஆனால் அந்த நேரத்தில் இந்திரன் என்ன செய்தான் தெரியுமா? அவன் போராடாமல் பயத்தில் ஓடிப்போனான். ஆகாய மேக கூட்டங்களுக்குள் மறைந்து விட்டான். அசுரர்கள் அதை பார்த்து சிரித்தனர். தேவர்களின் தலைவன் கூட போராடாமல் ஓடுகிறான். எங்களை யார் தடுக்கப் போகிறார்கள்? அவர்கள் நகருக்குள் நுழைந்து கொள்ளையடித்தார்கள். 100க்கும் மேற்பட்ட தேவ மாதர்களை சிறைபிடித்தார்கள். தேவர்களையே கைது செய்து அவர்களை சுமை தூக்க வைத்தார்கள். அந்த காட்சியை பார்த்தவர்கள் அனைவரும் திகைத்தனர். ஆனால் அசுரர்களின் தாக்குதல் அங்கேயே முடிவடையவில்லை. அடுத்த இலக்கு அக்னியின் லோகம், அக்னியின் வீரியம். அசுரப்படை அக்னி நகரை நோக்கி நுழைந்தது. அக்னி சாதாரண தேவன் அல்ல. அவன் தைரியமாக அசுரர்களை தடுத்தான். என்னை வெல்ல முடியாது என்று நெருப்பின் அலைகளை வீசியான். அசுரர்கள் அருகில் கூட வர முடியவில்லை. ஆனால் திடீரென்று தாரகன் கையில் இருந்த பாசுபதாஸ்திரத்தை எய்தான். சிவபெருமான் கொடுத்த அந்த அஸ்திரம் நெருப்பையே நெருப்பால் அழிக்கும் வல்லமை கொண்டது. அக்னி அதை எதிர்க்க முடியவில்லை. அவன் யோசித்தான், இந்த அஸ்திரத்தை எதிர்த்து நிற்கும் போது என் லோகம் மட்டுமல்ல, முழு உலகமே அழிந்துவிடும். என்ன செய்வது? வேறு வழியின்றி அக்னி சரணடைந்தான். தாரகன் அவனை நோக்கி, நீ பயந்து ஓடவில்லை, உன் திறமையை முழுமையாக காட்டினாய். அதனால் உன்னிடத்தில் நீயே அரசனாக தொடரலாம். ஆனால் எங்களுக்கு பணியாளனாக இருக்க வேண்டும். நாம் உன்னை அழைக்கும் இடத்தில் உடனே வர வேண்டும் என்றான். இப்படி சமாதானம் செய்திருந்தாலும் அசுரப் படைகள் நகரத்தை கொள்ளையடித்தே தீர்ந்தன. இதில் இருந்து ஒரு கேள்வி எழும். இப்படி ஒவ்வொரு லோகத்தையும் கைப்பற்றும் போது யாராவது உண்மையாக அசுரர்களுக்கு எதிர்த்து நின்றார்களா? யமலோகம், இறப்பின் காவலன். தென் திசை நோக்கி அசுரர்கள் திரும்பினர். அங்கு இருந்தது யமலோகம், மனிதர்களின் வாழ்க்கையின் கடைசி இடம். அசுரர்கள் அங்கு வந்த செய்தியை அறிந்த யமன் அவர்களை நேரடியாக எதிர்கொண்டான். நான் விதியின்படி உயிர்களை எடுக்கிறவன், ஆனால் நீங்கள் சொல்வதை கேட்டே செய்வேன். எனது நகரத்தை அழிக்க வேண்டாம் என்று பணிந்தான். அவன் நேர்மையை பார்த்த தாரகன் அவனை விட்டுவிட்டான். யமன் எங்கள் எதிரி அல்ல, அவனை விட்டுவிடுங்கள் என்று படைகளை நிறுத்தினான். இதுபோலவே நிருதி லோகம், வாயு லோகம், வருண லோகம் ஆகியவற்றையும் அசுரர்கள் அடக்கினர். ஒவ்வொரு இடத்திலும் அவர்களின் வெற்றி கொடி பறந்தது. கட்டாய கேள்வி: இப்போது நீங்கள் யோசிப்பீர்கள், இவ்வளவு லோகங்களை அடக்கிய அசுரர்களை யார் நிறுத்தப் போகிறார்கள்? இந்த வெற்றிகள் எவ்வளவு நாள் தான் நீடிக்கும்? அதே பதில்தான் அடுத்த பகுதியில் தொடரும். ஓம் முருகா.